அன்னைக்கு எனக்கு ஒரு பிரச்சனை நடந்தப்போ ப்ரூஃப் கேட்குறாங்க.
ஓகே.
அப்போல்லாம் ஃபோனு கேமரா அதெல்லாம் பெருசாக இல்லை. ஸோ நம்ம அதை செட் பண்ணி பண்ணுறதெல்லாம் கஷ்டம். பட் இப்போதான் நம்ம வந்து எல்லாமே இல்லை, லைவே போகலாமே, ஃபோனை வச்சுட்டு லைவ்ல போயிடலாமே.
எல்லாமே வருது.
என்னை ஓட்டுறது தான் வந்து ஃபர்ஸ்ட் கனெக்ட்.
<laughs> எது?
அப்போ நான் 14 இயர்ஸ் இல்லை, 8ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணை கூப்பிட்டு வந்து இப்படி எல்லாம் ட்ரெஸ்ஸு போட்டு விக்கெல்லாம் வச்சு என்னை ஏமாத்திட்டாங்க.
<laughs>
நான் கூட ஏதோ ஃபிகர்ன்னு நினைச்சேன். கண்டிப்பா விஜய்கிட்ட ஒண்ணு எதிர்பார்க்கலாம் நம்ம, ஒரு பொலிட்டிஷியனா நேர்மையா இருப்பாரு, கண்டிப்பா மக்களை ஏமாத்த மாட்டார்.
ஓகே.
ஏன்னா சீன் எவ்ரி திங். பணம் மேல ஆசை கண்டிப்பா இனிமே கிடையாது விஜய்.
அப்படின்னு சொன்னார்னா நீங்க அவர் கட்சியில சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
விஜய் கூப்பிட்டு சொன்னா நான் என்ன வேணா செய்வேன். எனக்கு ஒரு கனெக்ட் இருக்கிற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி ஒரு பாண்ட் கண்டிப்பா I have with him.
ஓகே.
I don't know what he whether even thinks of me.
okay.
சினிமால தான் இருக்கா அப்படின்னா கிடையவே கிடையாது, எல்லா இடத்துலையுமே இருக்கு. அண்ட் அது
பட் ஒரு சினிமா பிரபலம்னுக்கு
இவங்க பிடிக்க ஆரம்பிக்கணும்னு நினைச்சாங்கன்னா மொத்த இண்டஸ்ட்ரியில பாதி பேர் போய் உள்ள உட்காந்துட போறாங்க. ஆனா இந்த பொண்ணு நல்லா தானே இருந்திருக்கு, என்ன அப்பா அம்மா வீட்டுக்கு வந்தா சொன்னாங்கன்னா என்ன போக மாட்டேன்னு அடம் பிடிச்சி உட்கார வேண்டியதானே, திரும்பி போறேன்ட்டு என்னத்துக்கு வந்து சாகணும். எனக்கு அது நினைச்சாலே அது பேரண்ட்ஸ் மேலதான் கோவம் வருது. இவ எதுக்கு ஓடணும், இவ வீட்டுல உட்கார்ந்து இருந்திருக்கலாம், இவங்கள துரத்தி அடிச்சுட்டு அழகா இவங்கள தூக்கி ஜெயில போட்டு இவ அந்த வீட்டுல மகாராணி மாதிரி உட்கார்ந்து இருந்திருக்கலாம். அப்படிதான் பண்ணணுங்கிற.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோட actress Vanitha Vijayakumar and Jovika இருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன், thank you.
Okay ma'am. அதே மாதிரி வந்து உங்களுடைய கோ ஸ்டார் இளைய தளபதியாக இருந்தவர், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து தமிழ் சினிமாவோட தளபதியானார், இப்போ மக்களோட தலைவராக இருக்காரு. அண்ட் அவரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க மேம், உங்களுக்கும் அவருக்குமான ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி ma'am?
I unspoken thoughts நிறைய இருக்குல்ல, வருஷங்கள் கடந்து வந்துட்டோம்.
ம் ம் ம்
லாஸ்டாக வந்து விஜய்கிட்ட பேசி ஒரு சில வருஷங்கள் ஆயிடுச்சு. பார்த்து நேரில் பார்த்தும் ஒரு சில வருஷங்கள் ஆயிடுச்சு.
ஓகே
இடையில வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அமையலை. But from somewhere I know that ஏதோ ஒன்று எனக்கு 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 ஒரு கனெக்ட் இருக்கிற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி ஒரு பாண்டு கண்டிப்பாக I have with him.
ஓகே
I don't know what he whether even thinks of me, but I'm sure ஏதாவது என்ன இன்ஸ்டாகிராம் அது இது நான் மறக்கிற, ஆமாம், ஸோ மறக்க முடிஞ்ச ஒரு பர்சன் கிடையாது.
okay okay. எல்லாத்துலேயும் இருக்கீங்களே மேம் நீங்கள்.
But I know that he was concerned about me. Ultimate நான் உள்ளே போனப்போ எனக்கு என்னோட பிரதர், கசின் பிரதர் கால் பண்ணி, விஜயோட ஃப்ரெண்டு தானே சஞ்சீவ், ஸோ அட்வைஸ் பண்ணான்.
ஆ ஓகே.
இந்த மாதிரி அண்ணா வந்து சொன்னாப்புல, இந்த மாதிரி நீ கேர்ஃபுல்லாக இரு, நல்ல பேர் சம்பாரிச்சிட்ட, Big பாஸ்க்கு அப்புறம் குக் வித் கோமாளி எல்லாமே everybody is வாட்சிங் you.
ஓகே.
Ultimate வந்து நீ திரும்பி போய் பேரை கெடுத்துடக்கூடாது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இரு.
ம்.
ஏன்னா உன்னை வந்து மாட்டி விடுறதுக்கு தான் இப்போ வந்து அவங்க ட்ரை பண்ணுவாங்க கூட இருக்கிற கண்டஸ்டன்ஸ்.
ம். ம்.
நான் இல்லைண்ணா, அந்த மாதிரிலாம் இல்லைண்ணா, don't worry அப்படின்னு சொன்னப்போ he did mention to me that நாங்கள் ஒரு இதில் பேசிகிட்டு இருக்கும்போது Vijay himself particular told, நீ பேச, அவகிட்ட பேசி சொல்லு.
okay.
ஏன்னா that means is வாட்சிங் and looking out for me, no?
Okay, okay.
That means like Rajini uncle, I think Vijay is also a wonderful human being. He's definitely, நான் தைரியமாக எல்லா மீடியாலையுமே நான் ஜென்ரலாக சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக விஜய்கிட்ட ஒன்று எதிர்பார்க்கலாம் நம்ம ஒரு பொலிட்டிஷியனாக, நேர்மையாக இருப்பார், கண்டிப்பாக மக்களை ஏமாற்ற மாட்டார்.
ஓகே.
ஏன்னா சீன் எவ்ரி திங். பணம் மேலே ஆசை கண்டிப்பாக இனிமேல் கிடையாது விஜய்க்கு.
அவரு எல்லாமே பார்த்துட்டாரு மேம். புகழ், பேரு, பணம்.
ஸோ எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு தான் மக்களுக்காக உழைக்கிறேன்னு வந்திருக்காரு, சினிமாவே வேண்டான்ற அளவுக்கு.
விட்டுட்டாரு. ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது that is some very high respect we should have about Vijay பற்றி. நம்ம எல்லாருக்குமே அது இருக்கணும். வெரி குட் எக்ஸாம்பிள் அது. So he's one person who thinks of everybody, அந்த மாதிரி வெரி கைண்ட் பர்சன் தான். So I don't know when I will see him next. நானும் ட்ரை பண்ணலை, I have not tried, but it will happen.
Okay, okay.
But doesn't mean that I stop thinking about him or anything.
Okay.
We obviously இப்போ சோஷியல் மீடியான்னு ஒரு விஷயம் இருக்கிறனால everybody feels like we are connected only, அவ்வளோதான்.
அதுதான் ma'am. ஸோ ஒரு வேள நீங்க அவர பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க அவர கேட்கணும்னு நினைக்கிற ஏதாச்சும் ஒரு கேள்வி இருக்கா மேம்?
இது எப்போ நடந்தது, இந்த ஆசையெல்லாம் எப்போ நடந்ததுன்னு தான் கேட்பேன்.
ஓகே. இந்த பொலிட்டிக்கல் இது ஓகே.
எனக்கு தெரிஞ்ச விஜய் வந்து மோஸ்ட் ஷை அண்ட்
குவைட்டா இருப்பாருன்னு நான் கேள்விப்பட்டோம்.
அதெல்லாம் நிறைய கதையெல்லாம் பயங்கரமா we talk எல்லாம், is very close to me.
Okay.
So yeah, எல்லார்கிட்டையும் he will not connect. But எனக்கு வந்து எப்படி கனெக்ட்னா, மோர் தென் எனி திங் சஞ்சீவ் வந்து his best friend இல்லை, ஹிஸ் சிஸ்டர்னும் போது we had a connect immediately.
ம். ஓகே.
So என்னை ஓட்டுறது தான் வந்து ஃபர்ஸ்ட் கனெக்ட்.
<laughs> இது
அப்போ நான் 14 இயர்ஸ் இல்லை, 8ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணை கூப்பிட்டு வந்து இப்படி எல்லாம் ட்ரெஸ்ஸு போட்டு விக்கெல்லாம் வச்சு என்னை ஏமாத்திட்டாங்க.
<laughs>
நான் கூட ஏதோ ஃபிகர்ன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாப்ல.
ஓகே.
ஸோ கண்டிப்பாக yeah, when did he want to become this is a question. எனக்கு தெரியல அது.
ஓகே. அதே மாரி உங்ககிட்ட எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு நேர்மையான, போல்டான பதில் வரும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அண்ட் இந்த கொக்கைன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தமிழ் சினிமால இப்ப ரொம்ப பரவலா போயிட்டுருக்கு. 2 ஆக்டர்ஸ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நீங்க இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கீங்க. இத நீங்க எப்படி பார்க்குறீங்க மேம்? இந்த இண்டஸ்ட்ரி இன்னும் நெறைய பேர் லிஸ்ட் இருக்கு.
ரெண்டு பேரும் மாட்டியிருக்காங்க, அவ்வளோதான்.
பட் அஃபிஷியலா வந்தது இவங்க 2 பேர் தான். நீங்க இண்டஸ்ட்ரியில இருக்கிறதுனால கேட்கிறேன். இந்த
இண்டஸ்ட்ரின்னு இல்லை, பொதுவாகவே இப்போ எல்லா இடத்துலையுமே இருக்குது.
ம்.
ஓகே, நம்ம we know what is happening around us. நீங்கள் பார்த்தீங்களா, இவங்க பண்ணாங்களா அப்படின்லாம் என்ன கேட்காதீங்க.
ஓகே.
எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
ம்.
Because I don't party actually.
okay.
நான் வந்து எனக்கு ரொம்ப லிமிடெட் சர்க்கிள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சினிமா இண்டஸ்ட்ரியில் யாரோடையுமே வந்து பார்ட்டி பண்ண மாட்டேன். ஃப்ரெண்ட்ஷிப்பும் கிடையாது எனக்கு.
Okay, okay.
ஒர்க்கிங் ரிலேஷன்ஷிப்ஸ் கொஞ்சம் இருக்குது, அவ்வளோதான்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா எனக்கு நான் சினிமா ஃப்ரெண்ட்ஸ் தான். But I know all this is happening everywhere in every society. See, நாங்கள் இப்போ ஷூட்டிங் போனோம், தாய்லாந்துக்கு போனோம்.
ம், ம்.
எங்கள் ஹோட்டல்லேருந்து கீழே இப்படி இறங்கி வந்தேன்னா, நான் ரெகுலராக ஒரு ஹோட்டலில் ஸ்டே பண்ணுவேன் பேங்காக்ல இருக்கும் போது மட்டும்.
ஓகே, ஓகே.
But of course shooting spot வந்து லொக்கேஷன்ஸ் மாறும்போது நாங்கள் அந்தந்த வீடு பியூட்டிஃபுல் ஹவுஸ் இருக்கும், அங்கேயே கூட ஸ்டே பண்ணியிருக்கோம். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெருவுக்கு வந்து ஒரு 10 அந்த ஒரு படம் மாதிரி போட்டிருப்பாங்க.
ஓகே.
அந்த கஞ்சா லீஃப் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு பிராண்டு பச்சை கலரில் இருக்கும்.
ஆமா. ஓகே.
எல்லா ஃபுல்லாக ஸ்டோர், அது 7-Eleven எவ்வளோ இருக்கோ அதே மாதிரி வந்து இந்த கடை இருக்கும், பெரிய பெரிய ஷோரூம்.
okay. ஓகே. ம், ம், ம்.
ஓகே, ஸோ இது வந்து யூஎஸ்லேயும் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாமே லீகலாகவே அங்கே வந்து விற்கிறாங்க. ஸோ நம்ம கண்ட்ரியில் லீகல் இல்லை, அதனால தான் இது ஒரு அஃபென்ஸாக எடுத்துகிட்டு வராங்களே தவிர, அப்போ தாய்லாந்தில் போய் பழகி இருந்தாங்கன்னா இங்கே வந்து அந்த அடிக்ஷன் வந்து எப்படி ஸ்டாப் பண்ணுவாங்க?
லீகல் இல்ல. அதுதான்.
இப்போ நாங்கள் இத்தனை பேர் போனோம், யாருமே வந்து அந்த மாதிரி ஒரு சும்மா ஒரு ட்ரை பண்ணலாமே அப்படின்னு நினைக்கவே இல்லையே.
ம்.
ஏன்னா அந்த கண்ட்ரோல் எல்லாருக்குமே இருக்குது. நம்ம வந்து ஒரு ஃபேமிலிஸ் இருக்குது, நமக்கு அது பண்ணக்கூடாதுன்றது தெளிவாக இருக்காங்க. ஸோ சினிமா இண்டஸ்ட்ரியில் ட்ரிங்க் பண்ணுறது இதெல்லாமே காமன் தான்.
அது நான்
இன்னைக்கு எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் இருக்குது, அது வேற விஷயம். பட் இந்த பர்டிகுலர் ஹேபிட் வந்து இந்த அப்ராடு போய் மேபி அவங்க பழகிருக்கலாம், அது அடிக்ஷனாக மாறி இருக்கலாம். ஏன்னா இதெல்லாம் அடிக்ஷன் தான்.
ம்.
அப்புறம் திரும்பி இங்கே வரும்போது கிடைக்காம இருக்கும், அப்போ வந்து யார்ட்டையாவது கேட்பாங்க. இப்படி தான் அது பரவி இருக்கே தவிர இது வந்து இங்கே லீகலாக இல்லாதனால இவ்வளோ பெரிய பிரச்சனை.
ஓகே.
அண்ட் இன்னொன்று வந்து இல்லாதனால தான் இன்னும் ஜாஸ்தி வந்து இதுக்கு மார்க்கெட்டும், புரியுதா?
ம், ம்.
இப்போ தாய்லாந்தில் யாரும் ஒன்றும் கியூ கட்டிலாம் அங்கே யாரும் நிற்கல, காலியாக தான் இருக்குது அந்த கடை.
ஃப்ரீயா கிடைக்கிறதுனால அந்த டிமாண்ட் இல்ல.
ஸோ என்றைக்குமே வந்து நம்ம இந்த because of the legal system தான் இது ஜாஸ்தி ஆகுறது இந்த பிரச்சனைகள் எல்லாம். So it is up to the government to decide all this. But சினிமாவில் தான் இருக்கா அப்படின்னா கிடையவே கிடையாது, எல்லா இடத்துலையுமே இருக்குது. அண்ட் அது
பட் ஒரு சினிமா பிரபலம் இத
இவங்க பிடிக்க ஆரம்பிக்கணும்னு நினச்சாங்கன்னா மொத்த இண்டஸ்ட்ரியில பாதி பேர் போய் உள்ள உட்காந்துட போறாங்க. அது வேற ஒரு பிரச்சனை இருக்கு.
அதுதான்.
ஒன்று I really think these people need help more than making them look like criminals.
okay.
Because அவங்க விற்கலை, அவங்க வந்து கன்சியூம் பண்ணியிருக்காங்க.
கன்சியூமர் மட்டும் தான்.
கன்சியூம் பண்ணியிருக்கிறவங்க இப்போ தாய்லாந்தில் மட்டும் பண்ணிட்டு எங்கள் ஃப்ளைட்டில் வந்தாங்கன்னா ஓகேயா? ஸோ எனக்கு அது புரியல.
ஓகே.
இவங்களுக்கு ரீஹேப் போடணும், அவங்களுக்கு அந்த அடிக்ஷனோட அந்த எஃபெக்டை வந்து அவங்க, ஏன்னா அது ஃபேமிலிக்கு லைஃப்க்கே வந்து இது கெடுதலான விஷயம்.
அது
ஸோ அந்த மாதிரி ஹெல்ப் வேணும் இவங்களுக்கெல்லாம் who is addicted to it. So அப்படி கொண்டு போகணுமே தவிர அவங்கள just making them look like a criminal, I am not very happy about it. I don't know why it works like that. அவங்கள ரீஹேப் காமிச்சு அந்த there is a process இல்லையா, அதுதான் கரெக்டான மெத்தடுன்னு தோணுது எனக்கு.
Okay ma'am. அதே மாரி தமிழகத்தில சமீப காலமா வந்து இந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அப்படின்றது ரொம்ப அதிகமாவே நடந்து வருது. நீங்க நெறைய முறை அதுக்கு குரல் கொடுத்திருக்கீங்க. பாலியல் ரீதியான குற்றங்களா இருக்கட்டும், இப்ப ரீசென்ட்டா கூட வரதட்சணைனால ஒரு இறந்துட்டாங்க. ஸோ ஒரு பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பா இருக்கணும்? அவங்க எப்படி போல்டா இருக்கணும் மேம் இந்த ஒரு சொசைட்டில?
அதுதான் எனக்கு புரியல. சரி, பேசிக்கா வந்து எல்லா இடத்துலயும் எல்லாமே இருக்கு.
ம்.
கொடுமைப்படுத்துறவங்க படுத்திட்டு தான் இருப்பாங்க. பட் அப்படி ஆயிடுச்சு, தெரியாதனமா மாட்டிட்டோம், ஒரு சுச்சுவேஷன்ல மாட்டிட்டோம் அப்படின்னா அதுல இருந்து வெளியில வரணுமே தவிர killing yourself is not an excuse.
அந்த S.
It is not an escape, it is not an excuse, it is not at all ரைட்டா ராங் எதுவுமே சொல்ல முடியாது. ஏன் யாரோ போய் பண்ற தப்புக்கு நீ எதுக்கு சாவுற அளவுக்கு போகணும் அப்படிங்கிறது அந்த கான்செப்ட் எனக்கு சத்தியமா புரியல.
ம், ம்.
பணம் காசே இல்லை, ரோட்ல பிச்சை எடுக்கிறோம் அப்படின்னு நினைச்சு செத்து போயிருந்தாங்கன்னா கூட நம்ம ஏதோ ஒன்று சொல்லலாம். ஏன்னா பணம் எல்லாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, கரெக்டா?
கஷ்டத்துக்காக பண்ண. ஓகே.
கடன்னால சாவுறவங்க அதுவும் கஷ்டம்தான்.
ம், ம். அது.
ஏன்னா வந்து யாருமே பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஆனா இந்த பொண்ணு நல்லா தானே இருந்திருக்கு, என்ன அப்பா அம்மா வீட்டுக்கு வந்து சொன்னாங்கன்னா என்ன, போக மாட்டேன்னு அடம் பிடிச்சி உட்கார வேண்டியதானே, திரும்பி போறேன்ட்டு என்னத்துக்கு வந்து சாகணும்? எனக்கு அதை நினைச்சாலே அது பேரண்ட்ஸ் மேலதான் கோவம் வருது. எப்படி அந்த அளவுக்கு அவங்க விட்டாங்க? இப்ப என்ன பண்ணுவாங்க? போச்சு, லைஃபே போச்சு.
பொண்ணே இல்ல.
So I don't know, it is very sad. அந்த பொண்ணுக்கு பார்த்தா எஜுகேட்டட் மாதிரி தான் இருக்காங்க, ஒரு நல்ல ஃபேமிலிலேருந்து தான் வந்திருக்காங்க, நல்லா காரு எல்லாமே கொடுத்துருக்காங்க இல்லையா? அது எப்படி அப்படி ஒரு டெசிஷன் எடுத்தாங்கன்றது எனக்கு புரியல.
ஸோ
ஸோ யாருமே அப்படி பண்ணக்கூடாது. So if you're going through physical abuse and mental torture, police ஸ்டேஷனுக்கு தான் போகணும். நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்க. இல்லை ப்ரூஃப் கேட்பாங்க.
ம்.
ப்ரூஃப் வந்து ஈஸி. இன்னைக்கு அன்னைக்கு எனக்கு ஒரு பிரச்சனை நடந்தப்போ ப்ரூஃப் கேட்குறாங்க.
ஓகே. ம்.
நான் அப்போல்லாம் ஃபோனு கேமரா அதெல்லாம் பெருசாக இல்லை. ஸோ நம்ம அதை செட் பண்ணி பண்ணுறதெல்லாம் கஷ்டம். பட் இப்போதான் நம்ம வந்து எல்லாமே லைவே போகலாமே, ஃபோனை வச்சுட்டு லைவ்ல போயிடலாமே.
எல்லாமே வருது. ம்.
ஒரு பிரச்சனை நடக்கும்போது அப்படியே இன்ஸ்டாகிராம் லைவ் இல்லை போட்டு பாருங்க இப்படிதான் கொடுமைப்படுத்துறாங்க என்ன, அவ்வளோதான்.
ஓகே.
ஒரு வீடியோ துண்டை காண துணியா காணோன்னு அந்த மாமனார் மாமியார் எங்கேயோ ஓடி போயிருப்பாங்களே. இவ எதுக்கு ஓடணும்? இவ வீட்டுல உட்காந்து இருந்திருக்கலாம். இவங்கள துரத்தி அடிச்சுட்டு அழகா இவங்கள தூக்கி ஜெயில போட்டு இவ அந்த வீட்டுல மகாராணி மாதிரி உட்காந்து இருந்திருக்கலாம். அப்படிதான் பண்ணணுங்கிற. ஸோ இனிமே உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஒரு இது வரும்போது டப்புன்னு ஃபோனை போட்டுருங்க, இல்லை ரெக்கார்டிங்கை போட்டுருங்க, வீடியோ எடுத்துருங்க, சொல்லிடுங்க லைவ்ல போறீங்க பாருங்க, தான் நீங்க தான் எல்லாமே எடுத்துட்டேன் அப்படின்னு அவங்கள மிரட்டிடுங்க.
அது ம்.
அது மீறி என்ன பண்ணுவாங்க? ஸோ நம்ம ஆயுதம் வந்து நம்ம பெண்களுக்கு இப்போ கையிலேயே வச்சிருக்கோம்.
நம்ம
ஃபோன் இல்லாமல் எங்கேயுமே போகக்கூடாது. Very important is mobile phone. கண்டிப்பாக it's very important. And அதை கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணோம்னா நம்ம பாதுகாப்பாக இருக்கலாம். இந்த மாதிரி தப்பான முடிவு கண்டிப்பாக யாருமே எடுக்கக்கூடாது. ரொம்ப தப்புன்னு கூட சொல்ல முடியாது, இது முட்டாள்தனமான முடிவு.
அது
உண்மையா தைரியம் வேணும் அந்த முடிவு எடுக்கிறதுக்கு. எப்படி அவ்வளோ தைரியம் இருந்த பொண்ணு வாழ்ந்திருக்கலாமே தைரியமா அப்படின்னு தான் தோணுது எனக்கு.
ம். சூப்பர் மேம். இது நீங்க சொல்லும்போது அது நெறைய பேருக்கு இன்னும் போய் ரீச் ஆகும் மேம்.
கண்டிப்பா போலீஸ் ஸ்டேஷன் நேரா ஒரு சுச்சுவேஷன்லலாம் நான் நேரா போய் போலீஸ் ஸ்டேஷன் கார் வண்டியில உட்காந்துட்டேன் கார்ல.
என் கூட அந்த நபர் இருக்காங்க.
Okay, okay.
ஒரு செகண்ட் நான் இறங்குனா என்ன ஆகும்னு தெரியும், குவைட்டு. அப்போ போலீஸே வந்தாங்க. It was late night. போலீஸே வந்து என்ன மேடம் ஏதாவது பிரச்சனையா, ஏன் இங்கே நிற்கிறீங்க? நான் அப்படியே திரும்பி பார்த்தேன் அந்த நபரை, சொல்லட்டுமா வேணாமான்ற மாதிரி.
Okay. ஆ.
அந்த நிமிஷம் இல்லைங்க ஏதாவது பிரச்சனைனா நான் சொல்கிறேன் அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க போலீஸ். ஓகே நாங்கள் இங்கே தான் இருக்கோம் அப்படின்ட்டு போயிட்டாங்க. அப்படியே இப்போ நீ இறங்கலைன்னா நான் போவேன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு, ஒரு ஹார்ன் அடித்தா போகிறோம். உடனே இறங்கியாச்சு அந்த பர்சன். அடுத்த செகண்ட் அழுத்திட்டு நேராக எங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு போயிட்டேன். That was the only thing I could do. நானும் நிறைய விஷயங்கள் சந்திச்சிருக்கேன் என் லைஃப்பில். என்னோட பேரண்ட்ஸும் என்னை சப்போர்ட் பண்ணல. அது ரொம்ப பெரிய மிஸ்டேக்.
ஓகே. ஆ.
என்னை தூக்கி வெளியில போட்டாங்க, பொட்டியோட கிளம்பு குழந்தையோட.
ம்.
ஆனால் எனக்கு ஒரு ஃப்ரெண்டோட வீட்டில் போய் இருந்து நானே என்னோட லைஃப்பை திரும்பி ரீபில்ட் பண்ணேனே தவிர I did not do something stupid. But எனக்கு குழந்தைங்க இருந்தனால அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தது. That was my main thing. But பெண்கள் வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது நீங்கள் ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். Police station is the best option. And phone, mobile ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணணும். You have to take. இவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது.
அதே மாரி தமிழ் சினிமா இந்த டிவோர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ ரொம்ப பரவலாவே இருந்துட்டு வருது. ரஹ்மான் சாரா இருக்கட்டும், அண்ட் சமீபத்தில ரவி மோகனா இருக்கட்டும். நீங்களும் அந்த மாரி ஃபேஸ்லாம் கடந்து வந்திருக்கீங்க. அதுக்கான ரீசன் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க மேம்?
தெரியலம்மா, ஏன்னா என்னோட ரீசன்லாம் வேற, ஓகே, அவங்க ரீசனும் வேற.
அது ம், ம். ஓகே.
ஸோ நம்ம ரீசனை கம்பேரே பண்ண முடியாது. ஒன்லி சிம்பிள் திங் என்னன்னா இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. எதுக்குன்னு பண்ணிக்கிறாங்கன்னே புரியவும் மாட்டேங்குது. காரணங்கள் ரொம்ப கம்மியாக தெரியுது எனக்கு இது. But it's their choice again. So யாரையுமே நம்ம ப்ளேம் பண்ணவே முடியாது இதில், யாரையும் குறையும் சொல்ல முடியாது.
ஓகே.
தவிர்க்கலாம், அவ்வளோதான். It is difficult. ஒரு மேரேஜ் வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த சேம் ஸ்பார்க், அந்த ரொமான்ஸ் அதெல்லாம் இருக்காது.
Okay.
Marriage becomes boring. அது எல்லாருக்குமே நடக்கிறது தான். எவ்வளோ ஹாப்பி கப்பலாக இருந்தாலும் எல்லாமே ஒரு காலகட்டத்தில் கம்மி ஆகிடும்.
ஓகே.
ப்ளஸ் நிறைய டைவர்ஷன்ஸ் இருக்குது, ட்ராவலிங், எல்லாருமே பிஸி. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் வரும். நம்ம தான் ஸ்ட்ராங்காக இருக்கணும். They should rebuild their romance. அதுதான் இந்த படத்தில் வந்து நான் அந்த நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
Okay. சொல்லியிருக்கீங்க.
ஸோ நம்ம எப்போல்லாம் நம்ம வந்து நம்ம மேலே நம்ம டவுட் வருதோ ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து அதை ஒர்க் பண்ணுமே தவிர ஒருத்தர் மட்டும் ட்ரை பண்ணி பிரயோஜனமே கிடையாது. என்ன பிரச்சனைனா இந்த மேரேஜஸ்ல ஒருத்தர் ட்ரை பண்ணணும்னு நினைப்பாங்க, இன்னொருத்தர் கை கொடுக்க மாட்டாங்க.
இன்னொருத்தர்.
அங்கதான் ஃபெயிலியர் ஆகுறது. இன்னைக்கு it's become common. அப்போல்லாம் நான் அதை டிவோர்ஸ்ன்னு சொன்னதுக்கே என்னை தூக்கி வெளில போட்டாங்க.
ஓகே.
இப்போ எல்லார் வீட்லயுமே டிவோர்ஸ், எல்லார் வீட்லயும் டிவோர்ஸ் ஆகுது.
இப்ப ரொம்ப காமனா இருக்கு மேம். டிவோர்ஸ்ன்றது ஒரு ஃபேஷனா கூட மாறிடுச்சு. அண்ட் உங்களுக்கும் ஷக்கீலா மேம்க்கான அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி சொல்லுங்க மேம். ஏன்னா படத்துலயுமே நடிச்சிருக்காங்க.
ஆமா, she is not a friend. அவங்க ஃப்ரெண்டு கிடையாது, சிஸ்டர் தான்.
Okay, okay. ஆ.
ஏன்னா நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருந்ததே இல்லை, அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் இல்லை எங்களுக்கு. She is like my sister. So Anything and everything first அவங்கக்கிட்ட நான் பேசுவேன், போய் பார்த்து சொல்லுவேன்.
Share with
என்னை திட்டுவாங்க, நான் அவங்கள திட்டுவேன். அந்த மாதிரி நிறைய இருந்திருக்கு. She has been very special to me. ரொம்ப வருஷமாக she has been in my life and it feels very good to have somebody. அந்த மாதிரி ஒருத்தர் வந்து நம்ம எப்போனாலும் 24 மணி நேரம் கதவை கூட தட்ட தேவையில்லை, உள்ளே போகலான்றது ரொம்ப ரேர் relationship, other than your own mother or sisters.
அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் கிடைக்கிறது நமக்கு கஷ்டம்.
But எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபியூ சிஸ்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு I'm very blessed. So கடவுள் வந்து when he opens a closes a door, he somewhere opens a விண்டோன்னு சொல்லுவாங்க.
oh!
I think கடவுள் வந்து opened closed one door, but he opened many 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 doors for me அப்படின்னு தான் சொல்லணும்.
Many